ஹாய் காய்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். நான் உங்க Manju Lavanya. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்களும் எப்படி இருக்கீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு பிறந்தநாள் திருமண கொண்டாட அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன லாங் வீடியோனா, எங்க வீட்டுக்காரர் எனக்கு 2 பொருள் வாங்கி கொடுத்தாரு. அது வந்து தங்கமா இருந்தாலும் சரி,
கவரிங்.
கவரிங்கிறதால எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்பத்த சூழ்நிலைக்கு எதுவுமே வாங்க முடியல. முதல்லலாம் வந்து என்ன வேணுமோ விருப்பப்பட்டது அதிக ரேஞ்சில் வாங்கலனால நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வாங்கிக்கிட்டு இருந்தேன். இப்போ அதுவுமே வாங்க முடியாத சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு கடன் பிரச்சனை. அதை நாங்களே உருவாக்கிட்டதா. நாங்கள் கரெக்டாக இருந்திருந்தா எல்லாமே கரெக்டாக போயிருக்கும். என்ன பண்ணுறது, நாம் கொஞ்சம் வந்து எதுலேயுமே கேர்ஃபுல்லாக இல்லைன்னா எல்லாமே சிக்கல். எங்கள் வீட்டுக்காரர் என்ன வாங்கி கொடுத்தாருன்னு கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா பஸ்ஸில் இருக்கோம்.
பஸ்ஸில் சத்தியமான பஸ்ஸில்
முந்தா நேற்று நைட்டு லைவில் சொன்னேன்ல, நாங்கள் வந்து குன்னூர் கிளம்பிட்டோம்.
இப்போதான் கிளம்புறேங்க. சத்தியிலேருந்து கிளம்புறதுக்கு சத்தியில் நிற்கிறோம்.
9:20 ஆச்சு.
சத்தி பஸ் ஸ்டாண்டில்.
9:20 ஆச்சு. அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சமைச்சு வச்சுட்டு நாங்கள் வந்து இங்கே கடையில் டிஃபன் சாப்பிட்டு பஸ்ஸில் வந்து உக்காந்தாச்சு. என்ன வாங்கி கொடுத்தாருன்னு கேட்கலாம், வாங்க கேட்கலாம்.
ரொம்ப பழைய கம்மலாக போட்டிருந்தாங்க. கம்மல் ரொம்ப கருத்து போச்சு.
அந்த கம்மல் வந்து ஃபர்ஸ்டெல்லாம்
சரி அதான் பார்த்தேன். சரி வா ஃபேன்சி ஸ்டோர் கூப்பிட்டு போய் 2 ஜோடி ஒரு ஜோடி கம்மல் ஒரு செயின் ஒன்று வாங்கி கொடுத்தாங்க.
அது எவ்வளோன்னு தெரியுங்களா?
வெறும் 230 ரூபா தான்.
இந்த கம்மல் வந்து அப்படியே கருத்து போச்சு.
எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஊருக்கு போகிறோம், குன்னூர் போகிறாங்க பசங்களை பார்க்குறக்காக ஹாஸ்டலுக்கு.
என்னோட கம்மலெல்லாம் இருக்குது, கம்மல் இருக்கு, தங்க கம்மலே இருக்குது. ஆனால் படிக்குது, ஆனால் வாங்க முடியல. எங்க நம்ம சம்பாதிக்கிறது கடன்னு சாப்பிட்றதுக்கே சரியா போகுது. எங்க போய் நம்ம வாங்குறது? வாங்கிக்கலாம், சீக்கிரமா வாங்கணும்னு நீங்க வேண்டிக்கிங்க, நானும் வேண்டிக்கிறேன். எல்லா பெண்களுக்கும் இப்படிதான், சில பெண்கள் எல்லாம் இப்படிதான் இருப்பீங்க, சரிங்களா? இந்த கம்மல் வந்து 150 ரூபா சொல்லி எங்க வீட்டுக்காரர் குறைச்சு எனக்கு எவ்வளோக்கு வாங்கி கொடுத்தாருன்னா 120க்கு வாங்கி கொடுத்தாரு. இந்த கம்மல் அழகா இருக்கான்னு சொல்லுங்க.
120 இல்லை, மொத்தமாக 230 ரூபா ரெண்டையும் சேர்ந்து.
அதான் இந்த செயின் வந்து 150 ரூபா சொல்லி மொத்தம் ரெண்டும் சேர்ந்து 230 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தாரு. எங்க வீட்டுக்கார கடைக்கு கூட்டு போனாவே எனக்கு பெனிஃபிட் இருக்கு.
ஆனால் 120 ரூபாய் பேசினேன், ஆனால் கட்டுப்படி ஆகன்ட்டாங்க. 120 ரூபாய் பேசுனேன், கம்மி பண்ணலாங்க அப்படின்ட்டு.
கடைக்காரர்கிட்ட வந்து எங்க வீட்டுக்காரர் பேசுறதுலயே நீ எடுத்துட்டு போப்பான்ருவாங்க. உங்க வீட்ல எல்லாம் இப்படி நீங்க கூட்டு போய் உங்க
அதுதான் டேலண்டாக பேசுனாங்க. உண்மைதானுங்க.
வீட்ல எல்லாம் இப்படி கூட்டு போய் நீங்க கடையில எல்லாம் எல்லா பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்களா? இல்ல எப்படி? இல்ல கேட்ட விலைக்கு கொடுத்துட்டு வந்துடுவீங்களா? நாங்க எதா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு சின்ன பொருள் நகை கடைக்கே போனாலும் ஒரு மூக்கு பொட்டை எடுத்தாலும் எங்க வீட்டுக்காரர் குறைச்சுதான் வாங்கி கொடுப்பாரு. செயின், செப்பலு, குழந்தைகளுக்கு ஏதோ தேவையான பொருள் எல்லாம் வாங்கினாலும் எங்க வீட்டுக்காரர் கூட்டிட்டு போகாம நான் போகவே மாட்டேன். ஏதோ எங்க வீட்டுக்காருக்கு ஏதோ வேலை கீழ இருந்துச்சுன்னா முக்கியமா நான் வாங்கணும்னா நான் மட்டும் போய் வாங்கிக்குவேன் அம்மா கூட.
மித்ததெல்லாம் ஏதோ ஒரு பொருள் வாங்கணும், 4 குழந்தைகளுக்கு எதானு வாங்கணும், எங்களுக்கு எதானு வாங்கினா கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்காரர் இல்லாத எந்த கடைக்குமே நான் போக மாட்டேன். ஏன்னா அவர் நான் ஒரு 500 கொண்டு போனால் அவர் என்ன பண்ணுவாருன்னா ஒரு 300 400 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருவாரு. 100 ரூபா டீ சாப்பிட்டுட்டு எதாவது வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரியெல்லாம் உங்கள் குடும்பத்தில் நடந்திருக்கான்னு மறக்காமல் இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் ரெண்டு பேரும் குன்னூர் போகிறோம். அடுத்தடுத்த வீடியோ வரும், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லாங் வீடியோ வந்துகிட்டே இருக்கும் இனிமேல். என்னோடய வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Manju Lavanya சேனல் மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். லைவ் கண்டிப்பாக வாங்க, ஷார்ட்ஸ் பாருங்கள், எல்லா வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே காலை வணக்கம் சொல்லிடுங்க.
எல்லாத்துக்கும் காலை வணக்கம்.
எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க மறக்காமல் இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். நாங்கள் குன்னூர் கிளம்பிட்டோம். அங்கே 2 பசங்க இருக்காங்க. எங்கள் வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். புதுசாக வரவங்க பாருங்க,
மறக்காமல் குன்னூர் போனோன்னா கண்டிப்பாக போட்டு காமிக்கிறேன்.
என் பசங்களை காட்டுறேன் உங்களுக்கு. அவங்க தெரியும் உங்களுக்கு வீடியோவில், என் வீடியோ பார்த்தீங்கன்னாவே தெரியும். என் பசங்க 3 4 பேருமே உங்களுக்கு தெரியும். அதில் 2 பசங்க எங்கள் அக்கா பசங்களும் இருப்பாங்க.
பஸ் எடுக்கிறாங்களாட்டிருக்கு.
எல்லாம் பாருங்கள். சரி, பஸ்ஸு கிளம்பிடுச்சு. நான் அடுத்தடுத்த வீடியோ வரும், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம்.
Bus stand.